அடுத்து இப்ப சேவிக்க வேண்டியது பதினாறாவது திவ்ய தேசம் கிருஷ்ண மங்கள க்ஷேத்திரம். திருக்கண்ணமங்கை என்ன பேர். திருவாரூர்ல இருந்து ஒரு அஞ்சாறு அஞ்சாறு மைல் தொலைவு இருக்கிற திருக்கண்ணமங்கை க்ஷேத்திரம். அஞ்சு கிருஷ்ண க்ஷேத்திரம்: திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, கபிஸ்தலம், திருக்கோவலூர். இந்த அஞ்சும் கிருஷ்ண க்ஷேத்திரம். இது எல்லாமே கிருஷ்ணாரண்யம். காடு காடு காடு, கண்ணனுக்குன்னு ஏற்பட்டிருக்கிற ரொம்ப அழகான காடு. இங்க பெருமாளுக்கு திருநாமம் பெரும் புறக்கடல். பெரும் புற கடல், கடல் புறக்கடல், உட்கடல் இல்லை, க்ஷீராப்தி இல்லை, பார்க்கடல் இல்லை, புறக்கடல், பெரும் கடல். அந்த பெருமாளை இன்னைக்கு சேவிச்சுன்னா இன்னைக்கெல்லாம் அவ்வளோ அவசரத்தில் இருக்கார். கிட்டக்க நம்ம நிமிந்து தான் சேவிக்கணும். இப்போ அவருக்கு அர்ச்சனை பண்ணோம், மாலை சாத்தணும்னா ஏறினா தான் அர்ச்சனை பண்ண முடியும், மாலை சாத்த முடியும். அவ்வளவு பெரிய திருக்கோலம் பத்தராவி பெருமாள். ஒரு பக்கம் பேரு பத்தராவி பெருமாள், இன்னொரு திருநாமம் பிருகத்து பகிஸ் சிந்து. சம்ஸ்கிருத.